இதுக்குத்தான் கேட்பார் பேச்சை கேட்டு ஆடக்கூடாதுன்னு சொல்றதோ? வீடியோவை பார்த்தா உங்களுக்கே புரியும். நாம் வாழும் சமூகம் வேகமாக நகர்கிறது. இன்றைய காலகட்டத்தில் ஒருவர் எதையாவது செய்கிறார்கள் என்றால் அதற்கான நோக்கம், நியாயம், சாத்தியங்கள் பற்றி தெரியாமலேயே நாம் கூட அதையே பின்பற்ற தொடங்குவோம். இது ஒரு சாதாரண உணவு பார்சலாக இருந்தாலும் ஒரு வாழ்க்கை முடிவாக இருந்தாலும் எண்ணமில்லாத பின்தொடர்பு பெரும்பாலும் தவறாகவே முடிகிறது. இதற்கு ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்கொள்ளலாம். இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவை ஒரு வெளியிட்டிருக்கிறார்கள். இது பார்க்க காமெடியாக இருந்தாலும் சிந்திக்க வேண்டிய விஷயம் கூடதான். ஒரு பெண் parotta கடைக்காரரிடம் 5 parotta பார்சல் கேட்கிறார். அதில் வித்தியாசம் இல்லை. அடுத்த நிமிடமே ஒருவர் வந்து 5 parotta சால்னாவுடன் ஊற்றி முட்டையுடன் கலக்கி பார்சல் செய்ய சொல்கிறார். அது ஒரு விசித்திரமான உணவாக தோன்றினாலும் அவருடைய விருப்பம் என்பதால் நாமும் அசந்து போவதில்லை. ஆனால் அந்த பெண் அந்த ஆணின் ஆர்டரை பார்க்கும் போதே யோசிக்காமல் அதே மாதிரி எனக்கும் பார்சல் பண்ணுங்க என்று சொல்லிவிடுகிறார். கடைசி தருணத்தில் பார்சலை வாங்கி கொண்ட பின் தான் கேட்கிறார், இது டேஸ்ட் நல்லா இருக்குமா சார்? அவரின் பதில் என்ன? எனக்கு தெரியாது மேடம், எங்க வீட்டு நாய் சாப்பிடும்னு சொன்னாங்க. இது ஒரு சின்ன காணொளி என்றாலும் அதில் பேசப்படுவது பெரிய உண்மை. யாராவது ஒரு விஷயத்தை செய்வதை கண்டதும் நாமும் அதை பின்பற்ற தொடங்குகிறோம். ஆனால் அவர்கள் யார், அவர்கள் செய்யும் செயலின் பின்னணி என்ன, அது நமக்கு தேவையா, நமக்கு பொருத்தமா என்பதை சிந்திக்காமல் நேரடியாக பின்பற்றுவதால் ஏற்படும் விளைவுகள் எவ்வளவோ. சில நேரங்களில் அது சுவை குறைந்த ஒரு உணவு பார்சலாக இருக்கலாம். சில சமயம் அது வாழ்நாள் முழுக்க உணர்வை பாதிக்கும் முடிவாக கூட இருக்கலாம். வாழ்க்கையில் யாரையாவது பின்பற்ற வேண்டும் என்றால் அதற்கு முன்னால் அந்த பாதை நமக்கு ஏற்றதா, நம்மை எந்த திசைக்கு அழைத்து செல்லும் என்பதையும் சிந்திக்க வேண்டும்.
அண்ணா, ஒரு 5 parotta பார்சல்.
தம்பி, ஒரு 5 parotta பார்சல்பா. சால்னா உள்ள ஊத்திரு, அப்படியே ஒரு முட்டை உள்ள உடிச்சு ஊத்தி பேக் பண்ணிரு. ஒரே இதா பேக் பண்ணிரு. ஆ.
அண்ணா, அவர் சொன்ன மாதிரியே எனக்கு பேக் பண்ணிடுங்க. சார் சார் ஒரு நிமிஷம், இந்த காம்பினேஷன் டேஸ்ட் நல்லா இருக்குமா?
தெரியலம்மா, நான் சாப்பிட்டதுல நாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். நாய் தான் சாப்பிடுது, நாய் கேட்டதான் தெரியும்.
நாய்ஸா? ஐயா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.